இன்றைக்கு இந்தியாவில் 14.9 லட்சம் பெண்கள் வேலைக்கு சென்று வருமானம் பெறுபவர்களாக இருக்கிறார்கள். இதில் 6.3 லட்சம், அதாவது பர்சன்டேஜில் பார்த்தீங்கன்னா 42% நபர்கள் தமிழகத்தில் உள்ள பெண்கள். அம்மா ஆட்சிக்கு வர்ற வரைக்கும் இருந்த சதவீதம் 36%. அம்மா ஆட்சிக்கு வந்த பிறகு 42.7% இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் திமுக ஆட்சி வந்ததும் அந்த சதவீதம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. அம்மாவோட ஆட்சி காலத்தில் நல்ல சதவீதம் உயர்ந்த நிலையில இருந்தது. இது எவ்வாறு சாத்தியப்பட்டது? அம்மா ஆட்சியில் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு கிடைத்த பாதுகாப்பு, அரவணைப்பு அவர்களை ஊக்கப்படுத்தியது. பெண்கள் நல திட்டங்கள் தான் முழு முதற் காரணம். இது எங்களது முயற்சிக்கு கிடைத்த வெற்றி என்று சொல்லிக் கொள்வதில் நான் பெருமிதம் அடைகிறேன்.